இன்றைய மன்னா. இரட்சிக்கப்பட கர்த்தரை நோக்கி கூப்பிடுதல். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 2:17. தேவன் கூறுவது என்னவென்றால், கடைசி நாட்களில் எல்லா மாம்சத்தின் மீதும் நான் என் ஆவியிலிருந்து ஊற்றுவேன். வசனம் 21. அப்போது கர்த்தருடைய நாமத்தை நோக்கிக் கூப்பிடுகிற எவனும் இரட்சிக்கப்படுவான். ஆதியாகமம் 4:26. அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஊழிய வார்த்தைகள். கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுவது புதிய ஏற்பாட்டில் ஒரு புதிய நடைமுறை அல்ல. இது ஆதியாகமம் 4:26 இல் மனிதகுலத்தின் மூன்றாம் தலைமுறையான ஏனோசுடன் தொடங்கியது. இது யோபு, ஆபிரகாம், ஈசாக்கு, மோசே மற்றும் இஸ்ரவேல் புத்திரர், சிம்சோன், சாமுவேல், தாவீது, எலியா, ஏசாயா, எரேமியா மற்றும் பிறரால் தொடர்ந்தது. இவர்கள் அனைவரும் பழைய ஏற்பாட்டு யுகத்தில் கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிட்டனர். ஏசாயாவும் தேவனைத் தேடுபவர்கள் அவரை நோக்கி கூப்பிடும்படி கட்டளையிட்டார். இஸ்ரவேலின் தீர்க்கதரிசிகள் தேவனுடைய நாமத்தை நோக்கி கூப்பிட்டார்கள் என்பதை புறஜாதிகள் கூட அறிந்திருந்தார்கள். வடக்கிலிருந்து தேவனால் எழுப்பப்பட்ட புறஜாதியாரும் அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிட்டார்கள். அவருடைய மக்கள் அவரை நோக்கி கூப்பிடுவது அவருடைய கட்டளை மற்றும் விருப்பம். இது தேவனின் ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து குடிப்பதற்கான மகிழ்ச்சியான வழி மற்றும் தேவனில் ஒருவர் மகிழ்ச்சியடைவதற்கு அனுபவித்து மகிழும் வழி, அதாவது அவரை அனுபவித்து மகிழ்வதாகும். எனவே தேவனின் மக்கள் தினமும் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். புதிய ஏற்பாட்டு யூபிலிக்காக யோவேலால் தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்ட அத்தகைய ஒரு பெருமகிழ்ச்சியான நடைமுறையாகும். ஆமென். நாளை தொடர்கிறது.